அதாவது simbu அப்படின்னாவே அவருக்குரிய இசை அமைப்பாளர் யாருன்னா, ஆரம்ப காலத்தில் அவர் அறிமுகமான புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேனிசை தென்றல் தேவா வேற லெவலில் மியூசிக் போட்டு கொடுத்தாரு. தம், குத்து இந்த ரெண்டு படங்களும் போதும் தெறிக்க விட்டுருப்பார் தேவா. நம்ம சிம்புவுக்கு வந்து ஓப்பனிங் சாங் கலக்குவேன் கலக்குவேன், அப்புறம் குத்துலையும் பார்த்தீங்கன்னா குத்துங்கிற ஒரு சாங் வேற லெவலில் பட்டை கிளப்பிப்பார். ஆனாலும் கூட simbu அப்படின்னாவே ஒரு மியூசிக் டைரக்டர் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துவார். யார் அப்படின்னா நம்ம யுவன் சங்கர் ராஜா ஜூனியர் மேஸ்ட்ரோ இவர் தான். பார்த்தீங்கன்னா சிம்பும் யுவனும் சேர்ந்து பல படங்கள் பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் சிம்புவோட முதல் மெகா ஹிட் படத்துக்கு மியூசிக் பண்ணதே யுவன் சங்கர் ராஜாவோட அந்த மன்மதன் படம் தான். ஸோ அந்த படத்துல தான் நம்ம எஸ்டிஆருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ அதை தொடர்ந்து மன்மதனாகட்டும், வல்லவனாகட்டும், சிலம்பாட்டமாகட்டும், வானமாகட்டும், ட்ரிபிள் ஏவாகட்டும், யுவன் கூட சேர்ந்தாலும் மாஸ்டர் பீஸு. குறிப்பாக லாஸ்ட்டாக வந்த maanaadu அது ஒன்று போதுமே பட்டை கிளப்புறதுக்கு. ஸோ அப்படி வந்து தெறிக்க விட்டுருந்தாங்க யுவன் சங்கர் ராஜா நம்ம simbu கூட்டணி. இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு படத்தில் இணையறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது என்ன படம்னா STR ஃபார்ட்டின் எயிட் அப்படின்னு இருந்ததை STR ஃபிஃப்டி அப்படிங்கிறவங்க ஆயிடுச்சு. நம்ம desingh periyasamy படம் தான். ஸோ இந்த படத்தில் நம்ம யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நம்ம அஸ்வத் marimuthu இயக்கத்தில் அவர் நடிக்கிற STR ஃபிஃப்டி ஒன் இப்போதைக்கு பட் டைட்டில் காட் ஆஃப் லவ்னு வச்சிட்டாங்க. ஸோ இந்த காதல் படத்துக்கு மியூசிக் யார் அப்படின்னா மியூசிக் டைரக்டரை மென்ஷன் பண்ணவே இல்லை. அப்போ யுவன் சங்கர் ராஜா அந்த படத்துக்கு கிடையாதாங்க கேட்டால் இல்லை அப்படிங்கிறத பதில் வருது. ஏன்னா இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் யார் அப்படின்னா இந்த படத்தில் முதல் முறையாக நம்ம ராக் ஸ்டார் anirudh சிம்புவோட படத்துக்கு மியூசிக் பண்ணுகிறார். ஏற்கனவே சிம்புவும் anirudh சேர்ந்து பீப் சாங்க்கு வேற லெவலில் தெறிக்க விட்டு அவங்கள வந்து சொசைட்டி திருப்பி தெறிக்க விட்டுச்சு. ஏகப்பட்ட ஊரில் கேஸ் போட்டு மண்டை காய விட்டாங்க. ஆனால் இப்போ பாருங்க, முதல் முறையாக ஒரு படத்திலே இணையறாங்க அப்படிங்கும்போது, அதுவும் காதல் படம் போது அனிருத்துக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி simbu காதல் இயக்குனர் தான் நம்ம அஸ்வத் marimuthu. ஸோ வேற லெவலில் காதல் பெருக்கெடுத்து ஓட போகுது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ முதல் முறையாக simbu நம்ம anirudh இணையறாங்க. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு, இந்த மியூசிக்கான எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.